ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் காய்ஸ். மறக்காமல் லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த ஆக்ரோஷமான வீராவிற்கு தெரியாது, அங்கிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் அவனது வாரிசு பூமிக்கு வரப்போகிறான் என்று. கயல்விழி மயக்கத்திற்கும் மரணத்திற்கும் இடையே போராடி கொண்டிருந்தாள். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த மலையின் இரைச்சலையும் மீறி ஒரு மெல்லிய குரல் கேட்டது. ஒரு பிஞ்சு உயிர் முதல் முறையாக இந்த பூமியில் தன் அழுகையை தொடங்கியது. அந்த சத்தம் கேட்டதும் வெளியே காத்திருந்த ரமேஷ், ரவி, லட்சுமி அம்மா, ரேவதி என அனைவரின் கண்களிலும் கண்ணீர் அருவியாக கொட்டியது. டாக்டர் முகத்தில் ஒரு புன்னகையோடு வார்டை விட்டு வெளியே வந்தார். ரமேஷ் ஓடி சென்று கைகளை பிடித்து கொண்டான். டாக்டர், கயல் எப்படி இருக்கா? பாப்பா நல்லா இருக்கான்? நிம்மதியாக இருங்க ரமேஷ், ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடந்து முடிஞ்சிருக்கு. கயல்விழிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அம்மாவும் குழந்தையும் இப்போதைக்கு நல்லா இருக்காங்க. கயல்விழி ரொம்ப தைரியமான பொண்ணு. கடைசி வரைக்கும் தன்னோட புருஷன் பெரிய சொல்லிட்டே போராடினான். லட்சுமி அம்மா ரேவதியை கட்டி அணைத்து அழுதார். ரவி ஓரமாக நின்று சுவரில் தலை சாய்த்து வீராவை நினைத்து கதறினான். வீரா, உனக்கு பையன் பிறந்திருக்காண்டா. அந்த ஜமீன் சிங்கத்துக்கு ஒரு குட்டி சிங்கம் வந்துருச்சு. நீ இப்போ அங்கே அழுதுட்டு இருக்க, ஆனால் உன் ரத்தம் இங்கே சிரிக்குதுடா. இந்த உண்மையை சொல்ல முடியாமல் நான் இங்கே அனாதையாக நிற்கிறேன் வீரா. வார்டுக்குள் கயல்விழி மெதுவாக கண்களை திறக்க நர்ஸ் அவளது கையில் ஒரு துணியில் சுற்றப்பட்ட அந்த பிஞ்சு உயிரை கொடுத்தார். கயல்விழி நடுங்கும் கைகளோடு தன் மகனை ஏந்த குழந்தையின் முகம் அப்படியே அச்சு அசல் மாறாமல் வீராவைப் போலவே இருந்தது. உடைந்த குரலில் குழந்தையின் நெற்றியில் முத்தமிட்டு, சின்னையா, இதோ இதோ பாருங்க, உங்க அச்சு அசல் அப்படியே இவன் முகத்தில் இருக்கு. நீங்க வரலனாலும் பரவாயில்ல சின்னையா, என் மகனா நீங்க என் கையில் வந்துட்டீங்க. இவனை கட்டி பிடிச்சிக்கிட்டே நான் என் காலத்தை ஓட்டிடுவேன் சின்னையா. கயல்விழியை களைப்போடு படுத்திருக்க அவளுக்கு அருகில் அந்த பிஞ்சு குழந்தை ஒரு மெல்லிய துணியால் சுற்றப்பட்டு உறங்கிக் கொண்டிருந்தது. ரேவதியும் ரவியும் அந்த குழந்தையையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க வெளியே மழை மெல்ல தூறலாக மாறியிருந்தது. குழந்தையின் முகத்தை இமைக்காமல் பார்த்த ரேவதி, ஐயோ கையில இங்க பாருடி, அப்படியே அச்சு அசலா வீராண்ணாவை உரிச்சு வச்சிருக்கான். அந்த எடுப்பான மூக்கு, அந்த அகலமான நெத்தி, அட அந்த புருவம் கூட அப்படியே அண்ணாவோட கோபத்தை காட்டுற மாதிரி இருக்குடி. அண்ணாவோட சின்ன வெர்ஷனா அப்படியே செஞ்சு வச்ச மாதிரி இருக்கான் இந்த செல்ல குட்டி. மெல்லமாக சிரித்த கயல்விழி கண்களில் நீர் வழிய, ஆமாடி, நான் இவனை பார்த்த உடனே என் சின்னையாவை பார்த்த மாதிரி தான் இருந்தது. என் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே இவன் ஒரு குட்டி சிங்கம்னு எனக்கு தெரியும். ஆனால் இவன் முகத்தை பார்க்கும்போது தான் எனக்கு வலி அதிகமாக இருக்கு ரேவதி. இவனை தூக்கி கொஞ்ச வேண்டிய கை இப்போ எங்கேயோ கோபத்தில் தன்னையே நொந்துக்கிட்டு இருக்கும். வார்டுக்கு வெளியே ஒரு மறைவான இடத்திற்கு ரவியும் ரேவதியும் செல்ல சுற்றிலும் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு ரேவதி ஓடி சென்று ரவியை கட்டி அணைத்து கொண்டாள். அவளது உடல் பயத்தில் நடுங்கியது. ரவியின் மார்பில் முகம் புதைத்து விம்மி அழுதவள், ரவி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ரவி. கையிலுக்கு குழந்தை பிறந்துடுச்சு. ஆனால் இந்த தகவலை நம்மளால் அண்ணா கிட்ட சொல்ல முடியலையே. ஒருவேளை அண்ணாவே இதை கண்டுபிடிச்சிட்டாருன்னா அன்னைக்கு இருக்கு நமக்கு முடிவு. அந்த மனுஷன் இப்போ இருக்கிற வெறிக்கே உண்மையை மறைச்சதுக்காக நம்ம ரெண்டு பேரையும் வெறுத்துருவாரோன்னு எனக்கு பயமாக இருக்கு ரவி. அவளை இருக்க அணைத்த ரவி தலையை வருடி கொடுத்தபடி, எனக்கும் அதே பயந்தான் ரேவதி. வீரா இப்போ ஒரு எரிமலை மேலே உக்காந்துட்டு இருக்கான். கயல் மேலே இருக்கிற கோபத்தை விட அவளை தொலைச்ச அந்த ஏக்கம் அவனை பைத்தியமாக்கிட்டு இருக்கு. இப்போது கயலுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் அவனை மாதிரியே ஒரு ஆண் வாரிசுன்னு தெரிஞ்சா அவன் சந்தோஷப்படுவானா இல்லை ஆத்திரப்படுவானான்னு என்னால் கணிக்கவே முடியல. ஆனால் எது வரைக்கும் ரவி இப்படி மறைப்போம்? அந்த பாப்பா வளர வளர அண்ணாவோட ஜாடை இன்னும் அதிகமாக தெரியும். யாராவது பார்த்து சொல்லிட்டா? கயல்விழி எப்பயுமே வீராண்ணா நினப்பில் தான் இருக்கா. ஆனால் வீராண்ணா கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வேற வாங்கியிருக்கா. நம்ம என்ன தான் பண்ண போகிறோம்? இதை கேட்ட ரவி, இங்கே பாரு ரேவதி, வீராவுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. ஆனால் இப்போ கயல் ரொம்ப வீக்காக இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் தெம்பு வரட்டும். நான் வீராவை கவனிச்சுக்கிறேன். சரியான நேரம் வரும்போது இந்த ஜமீன் வாரிசை வீரா கையிலேயே கொண்டு போய் சேர்ப்போம். அது வரைக்கும் நமக்கும் இந்த குழந்தைக்கும் அந்த ரமேஷ் தான் பாதுகாப்பு. பிரசவத்திற்கு பிந்தைய 3 நாட்களில் மருத்துவமனையின் அந்த வெள்ளை சுவர்களுக்குள் கயல்விழி ஒரு புது பிறவி எடுத்த உணர்வுடன் இருந்தாள். ரமேஷின் குடும்பம் அவளுக்கு கொடுத்த ஆதரவு ஒரு ஜமீன் மாளிகையில் கூட கிடைக்காத பாதுகாப்பை அவளுக்கு தந்தது. இந்த 3 நாட்களும் ரமேஷ் தூக்கத்தை மறந்தான். கயல்விழிக்கு சத்தான உணவுகள், குழந்தைக்கு தேவையான உடைகள், மருந்துகள் என ஒவ்வொன்றையும் ஓடி ஓடி செய்தான். ரமேஷ் வார்டுக்குள் நுழையும் போதெல்லாம் அவன் முகம் களைப்பால் வாடியிருந்தாலும் கயல்விழியின் மடியில் இருக்கும் அந்த குழந்தையை பார்த்ததும் அவன் புன்னகைப்பான். தன் காதலை தியாகம் செய்த ஒருவன் ஒரு உன்னதமான தோழனாக மாறி நிற்பதை அவனது ஒவ்வொரு செயலும் காட்டியது.
கயல், இதோ இந்தா பால் சூடாக கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் டாக்டர் சொன்ன அந்த டானிக்கும் வாங்கிட்டேன். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க கயல், நல்லா ஓய்வு எடுங்க. ரவி இப்போ தான் ஃபோன் பண்ணான். வீரா கிட்ட அவன் சமாளிச்சிட்டேன்னு சொன்னாம்மா. லக்ஷ்மி அம்மாவிற்கு தன் மகள் மணிமேகலை படிப்பிற்காக வெளியூர் சென்ற பிறகு வீடு தனிமையாக இருக்க, ஆனால் கயல்விழியும் அவளது குழந்தையும் வந்த பிறகு அவர் ஒரு பாட்டியாக மாறிவிட்டார். கயல்விழிக்கு தலை கோதி விட்டபடியே, மணிமேகலை மட்டும் இங்கே இருந்தா உன்னை ஒரு நிமிஷம் கூட சும்மா விடமாட்டா கையில், சும்மா சும்மா நை நைன்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா என்று தன் மகளை வசைப்பாடியவர், கவலைப்படாத கையிலுமா, பெத்த அம்மா இல்லைன்னு நினைக்காத, இந்த லக்ஷ்மி இருக்கேன், உன்னையும் இந்த வாரிசையும் நான் பார்த்துப்பேன் என்று கூற, உங்கள் பொண்ணு இல்லாத குறைய நான் தேய்க்கிறேனான்னு தெரியலம்மா, ஆனால் உங்கள் அன்பு தான் என்னை இன்னும் உயிரோடு வச்சிருக்கு என்று கயல்விழி கூற, 2 நாள் சென்ற பிறகு டாக்டர் பரிசோதித்து விட்டு, நார்மல் டெலிவரி தான், கயல்விழி இப்போ நல்லா தேறிட்டாங்க, நீங்கள் இப்போ தாராளமாக கையில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் என்று அனுமதி கொடுத்தார். ரமேஷ் தன் காரை மருத்துவமனை வாசலில் கொண்டு வந்து நிறுத்த கயல்விழி மெதுவாக ரேவதியின் துணையோடு வெளியே வந்தாள். அவளது கையில் ஒரு வெண்ணிற துணியால் சுற்றப்பட்ட குட்டி வீரா. காரில் ஏறும்போது கயல்விழி ஒரு முறை அந்த மருத்துவமனையை திரும்பி பார்த்தாள். இங்கே தான் தன் வாழ்க்கையின் ஒரு பெரிய போர் முடிந்தது என்று நினைத்தவள், என்னடி யோசிக்கிற, வா வீட்டுக்கு போகலாம் கையில், லக்ஷ்மி அம்மா வீட்டில் ஆரத்தி எடுத்துட்டு காத்துட்ருப்பாங்க என்று கோர, ம் சரிடி என்று காரில் ஏறினார்கள். வீட்டிற்கு வந்ததும் லக்ஷ்மி அம்மா வாசலிலே நின்று திருஷ்டி கழித்து ஆரத்தி எடுத்தார். கயல்விழி தன் வலது காலை எடுத்து வைத்து வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளது வருகை அந்த வீட்டிற்கு ஒரு மகாலட்சுமி வந்த உணர்வை தந்தது. வாம்மா வா என் கண்ணு, இந்த குழந்தை கால்பட்ட நேரம் இந்த வீடே திருவிழா கோலம் மாதிரி இருக்கு. இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் என் கண்ணுக்குள்ளே இருக்கணும். கயல்விழியோ மனதிற்குள் வீராவை நினைத்து, சின்னையா இதோ உங்கள் வாரிசு நம்ம வீட்டுக்கு வந்துட்டான், உங்களை நினச்சிக்கிட்டே நான் இவனை வளர்ப்பேன். ஒரு நாள் இவன் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும்போது இது என் பிள்ளைன்னு நீங்கள் பெருமையாக சொல்லணும். அதுக்காகவே நான் வாழ்வேன் சின்னையா. மாலை நேரத்தில் வீராவின் வீட்டில் வீரா சோஃபாவில் அமர்ந்து மதுக்கோப்பையை கையில் வைத்திருந்தாலும் அவனது கண்கள் ரவியின் வரவுக்காக வாசலையே பார்த்து கொண்டிருந்தது. அவனது முகம் ஒரு கொடூரமான அமைதியுடன் இருந்தது. ரவி பதற்றத்துடன் உள்ளே நுழைய, வாடா ரவி, ரொம்ப பிஸியான ஆளாக மாறிட்ட போல. இப்போலாம் உன்னை பார்க்கறதே அமாவாசை நிலவை பார்க்குற மாதிரி இருக்கு.
ரவியோ, அப்படி இல்லை வீரா, கொஞ்சம் ஆஃபீஸ் வேலை, அப்புறம் வெளியூர் கிளையோட கணக்கு வேலை கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருந்தது, அதான் கொஞ்சம் நேரமாகிடுச்சு. வீராவோ திடீரென்று எழுந்து ரவியின் மிக அருகில் வந்து நின்றான். அவனது கண்கள் ரவியின் கண்களை ஊடுருவ, பொய் சொல்லாதடா, உன்னை பற்றி எனக்கு தெரியாத ரவி, நீ என்னோட நிழல் மாதிரி. என் நிழல் என்னை விட்டு தள்ளி போகுதுன்னா அங்கே ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு அர்த்தம். என்கிட்ட எதையாவது மறைக்கிறியாடா? இல்லை வீரா, நான் ஏன் உன்கிட்ட மறைக்க போகிறேன்? நீ கையில் தேடுறதுல இவ்வளோ கஷ்டப்படும்போது நான் உனக்கு துணையாக தானே இருக்கேன் என்று ரவி கூற, ஆக்ரோஷமான வீரா ரவியின் சட்டையை பிடித்து சுவரோடு சேர்த்து அழுத்தியவன் கையில் இருந்த மதுக்கோப்பியை கீழே விழுந்து நொறுங்க, அப்போ சொல்லுடா, அடிக்கடி நீ எங்கேயோ போயிட்டு வர, ஏதோ ரமேஷ்னு ஒருத்தன் வீட்டு பக்கத்தில் அடிக்கடி போயிட்டு வரதா கேள்விப்பட்டேன். அங்கே உனக்கு என்ன வேலை? கையில பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? அவ எங்கே இருக்கா சொல்லுடா. ரவியால் மூச்சு விட முடியாமல் திணற, வீரா, நிஜமாதான் நான் சொல்கிறேன், எனக்கு எதுவும் தெரியாதுடா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிறடா. கண்களில் ரத்தம் வழியும் கோபத்துடன், என் கையில தேடி நான் இங்கே ஒவ்வொரு நிமிஷமும் செத்துட்ருக்கேன்டா. அவளுக்கு ஏதோ ஆபத்துன்னு என் உள்ளுணர்வு துடிக்குது. நீயோ ஏதோ ஒரு ரகசியத்தை உள்ளே வச்சுக்கிட்டு என் கண்ணு முன்னாடி உலா வர. உண்மையை சொல்லிடு ரவி, இல்லைனா இன்னைக்கே நம்ம நட்பை விட இந்த ஜமீன் கௌரவம் தான் என் முன்னாடி நிற்கும். கயல்விழி எங்கடா? ரவி அப்படியே சிலையாக நிற்க, ஒரு பக்கம் வீராவின் உயிருக்கு உயிரான நட்பு, இன்னொரு பக்கம் கயல்விழிக்கும் அவளது குழந்தைக்கும் கொடுத்த சத்தியம். ரவியின் கண்களில் நீர் முட்ட, வீராவின் கைகள் அவன் கழுத்தை இறுக்க, சொல்லுடா, அவ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா? இல்லை அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்? ஏன்டா பேசாம இருக்க? என் கையில் என்கிட்ட வந்து சேர்த்துருடா, இல்லைனா நான் எதையும் செய்ய தயங்க மாட்டேன் ரவி என்று கூற, வீரா ஆத்திரத்தில் ரவியின் சட்டையை பிடித்து உலுக்கி கொண்டிருக்கும் போது அவனது ஃபோன் விடாமல் அடித்தது. அது ஆஃபீஸிலிருந்து வரும் மிக முக்கியமான அழைப்பு. ஃபோனை பார்த்துவிட்டு ஆவேசமாக கத்தியவன், இந்த நேரத்தில் எவன்டா அவன்? ரவி, நீ தப்பிச்சிட்டடா, ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதான் இப்போ விடுறேன். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, நான் திரும்பி வரும்போது நீ உண்மையை சொல்லலைனா இந்த வீரா யாருன்னு நீ பார்ப்ப. உன்னை வந்து வச்சுக்கிறேன்டா வீரா ஆக்ரோஷமாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்ப ரவி அப்படியே வியர்த்து போய் நின்றான். மறுநிமிடம் அவன் ரமேஷ் வீட்டிற்கு ஓடினான். ரவி நடந்த விஷயங்களை மூச்சு வாங்க சொல்ல கயல்விழி தன் குழந்தையை இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டாள். அவளது முகம் பயத்தில் வெளுத்து போனது. ஐயோ ரவி அண்ணா, எப்படி சின்னையாவுக்கு தெரியும்? நான் ரமேஷ் வீட்டில் இருக்கிறது அவருக்கு தெரிஞ்சிடுச்சா? இப்போ அவர் இருக்கிற கோபத்தில் இங்கே வந்தா என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாரே அண்ணா. என் சின்னையாவுக்கு கோபம் வந்தா அவருக்கு முன்னாடி எதுவுமே தெரியாதே. நீ என்னை ஏமாத்திட்டுன்னு சொல்லி என் பிள்ளைய தூக்கிட்டு போயிடுவார் அண்ணா. என்னால் என் பிள்ளையை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது என்று கயல் அழுக, கயல் அழாதடி, அண்ணாவோட கோபம் உனக்கு தெரியாதா? அது கொஞ்ச நேரம்தான், ரவி சமாளிச்சிருவாரு. ஆமாம் கயல், வீராவுக்கு இன்னும் முழுசாக தெரியல, ஆனால் சந்தேகம் வந்துருச்சு. நீ இப்படி அழுதுட்டு இருந்தா குழந்தையும் பயந்துருமா, நீ அழுகாத என்று ரவி கூற, அப்போது லக்ஷ்மி அம்மாவும் ரமேஷும் அறைக்குள் வர கயல்விழி அழுது கொண்டிருப்பதை பார்த்த ரமேஷ் கலங்கி போனான். ஏமா கயல், ஏன் இப்படி அழுவுற? யார் வர்றது? வீரா அண்ணா என்று ரேவதி கூற, வீரா வந்தா வரட்டுமா, நாங்கள் உன் கூட இருக்கோம்ல, நாங்கள் உயிரோடு இருக்க வரைக்கும் உன்னையும் உன் பிள்ளையும் யாராலையும் தொட முடியாது. இந்த வாசலை தாண்டி ஒருத்தன் உள்ளே வரணும்னா இந்த லக்ஷ்மியை தாண்டி தான் வரணும், நீ தைரியமாறு என்று லக்ஷ்மி அம்மா கூற, ரமேஷோ, ஆமா கயல், நான் இருக்கேன்ல, நாங்கள் எல்லாரும் உனக்கு ஒரு அரணாக இருப்போம். அவர் எவ்வளோ பெரிய ஜமீன் ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணோட சம்மதம் இல்லாமல் உன் குழந்தைய யாராலையும் எடுக்க முடியாது. நீ பயப்படாத கயல், உன்னை பாதுகாக்கிறது தான் இனி என் முதல் வேலை. கயல்விழி மெதுவாக தன் கண்ணீரை துடைத்தாள். தன் குழந்தையை பார்த்தபடி, உன் அப்பாவுக்கு என் மேலே கோபம் இருக்கலாம்டா, ஆனால் உன்னை அவர் என்கிட்ட இருந்து பிரிக்க மாட்டாரல்ல என்று மனதிற்குள் கேட்டபடி விம்மினாள். நள்ளிரவு நேரத்தில் வீரா காரை அதிவேகமாக ஓட்டினான். சாலையின் விளக்குகள் அவன் முகத்தில் பட்டு தெறிக்க அவனது கைகள் ஸ்டேரிங்கை இறுக்கமாக பற்றியிருந்தது. அவனது மூளை முழுக்க கயல்விழியின் நினைவுகள் அலைகளாக மோதின. பற்களை கடித்தவன், எங்கடி இருக்க? ஒரு வருஷமா இந்த வீரா உன் நினப்பில் தான் ஒரு பிணமாக அலைஞ்சிட்ருக்கேன். என் அன்பை விட உன் கௌரவம் உனக்கு பெருசாக போயிடுச்ச கயல். ஒரு வார்த்தை சின்னையா நான் போறேன்னு சொல்லிட்டு போகக்கூட உனக்கு மனசு வரலையா? ஆத்திரத்தில் காரின் ஹாரனை விடாமல் அழுத்தியவன், நீ எங்கே இருந்தாலும் சரி, யாருடைய நிழல்ல ஒளிஞ்சிட்டு இருந்தாலும் சரி, உன்னை தேடி பிடிச்சி இழுத்துட்டு வருவேண்டி. அன்னைக்கு நீ என் கையெல்லாம் இருக்க மாட்ட, என்னை துடிக்க வச்ச ஒரு குற்றவாளியாக தான் இருப்ப. என் தாலி உன் கழுத்தில் இருக்கும்போது நீ எப்படிடி இன்னொரு வீட்டில் போய் இருக்க முடியும்? நீ செஞ்ச துரோகத்துக்கு இந்த வீரா கொடுக்க போகிற தண்டனை ரொம்ப பயங்கரமாக இருக்கும் கயல் என்று கோபத்தின் உச்சியில் என்ன பேசுகின்றோம் என்று அறியாமல் பேசிக்கொண்டிருந்தான். அனைவரும் உறங்கிவிட கயல்விழி மட்டும் உறக்கமில்லாமல் தன் குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தாள். நிலவின் வெளிச்சம் ஜன்னல் வழியாக குழந்தையின் முகத்தில் விழ கயல்விழி மெதுவாக குழந்தையின் பிஞ்சு விரல்களை பிடித்தாள். மெல்லிய குரலில் அழுகையை அடுக்கி கொண்டவள், தங்கம், அங்கே பாத்தியா, உங்கள் அப்பா இப்போ நம்மளை தேடிக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் வரப்போகிறது அன்பான அப்பாவா இல்லை ஆக்ரோஷமான சிங்கமானு தெரியல. உன் முகத்தை பார்த்தா அப்படியே உன் அப்பாவை பார்த்த மாதிரியே இருக்குடா. உங்கள் அப்பாவுக்கு கோபம் வந்தா இந்த உலகமே நடுங்குண்டா தங்கம். ஆனால் எனக்கு அவர் மேலே கோபமே வரமாட்டேங்குது. குழந்தையின் நெற்றியில் முத்தமிட்டு விம்மியவள், உங்கள் அப்பா உன்னை தப்பாக நினச்சிட்டு வரணும் தாண்டா எனக்கு பயமாக இருக்குது. என்னை ஏமாத்திட்டு வந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டியான்னு அவரை கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? சின்னையா, இது உங்கள் ரத்தம், உங்கள் வாரிசுன்னு சொன்னால் அவரை நம்புவாரா? இல்லை உன்னை என்கிட்ட இருந்து பிரித்து அந்த ஜமீன் கோட்டைக்கு தூக்கிட்டு போயிடுவாரா? உன்னை விட்டு நான் எப்படிடா இருப்பேன்? நீ மட்டும் இல்லைன்னா உன் அம்மா என்றைக்குமே செத்து போயிருப்பாடா தங்கம். நிமிர்ந்து ஜன்னலை பார்த்தவள், சின்னையா, நீங்கள் வாங்க, எப்போ வேணும்னாலும் வாங்க, என்ன நீங்கள் எவ்வளவு வேணும்னாலும் தண்டியுங்க. ஆனால் என் பிள்ளை என்கிட்டயே இருக்கட்டும். இவன் உங்கள் அடையாளம். இவனை திருடிட்டு வரல சின்னையா, உங்கள் காதலோட சாட்சியாக நான் சுமந்துட்டுருக்கேன். தயவு செஞ்சு இவனை பிரிச்சிடாதீங்க சின்னையா. காலம் சக்கரமாக சுழல நாட்கள் மாதங்களாகி இதோ ஒரு வருடம் ஓடிவிட்டது. வீராவின் தேடல் இன்னும் ஓயவில்லை. ஆனால் ரவியின் மௌனம் அவனை இன்னும் பித்தனாக்கி வைத்தது. அதே சமயம் கயல்விழி இப்பொழுது பழைய கயல்விழி இல்லை. அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு தன் மகனுக்காக ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பிவிட்டாள். கயல்விழி இப்போது தான் வேலை செய்த அதே நிறுவனத்தில் ஒரு முக்கியமான அதிகாரியாக உயர்ந்துவிட்டாள். பகலில் கடின உழைப்பு, இரவில் தன் மகனுடன் மழலை மொழி என அவளது வாழ்க்கை ஒரு தவம் போல தொடர்ந்தது. கயல்விழி ஒரு அழகான பெரிய வீட்டை கிரயம் பேசினாள். என் பிள்ளை ஒரு ஜமீன் வாரிசு, அவன் சின்ன வீட்டில் வளரக்கூடாது. அவனுக்கான எல்லா வசதிகளையும் அவன் அம்மா நான் தேடி தருவேன் என்கிற வைராக்கியம் அவளிடம் இருந்தது. இந்த பெரிய வீட்டை வாங்கும்போது அவளுக்கு துணையாக ரேவதியும் ரமேஷும் லக்ஷ்மி அம்மாவும் அவரது கணவர் சுந்தரம் ஐயாவும் நின்றார்கள். ரவி வீராவிற்கு தெரியாமல் அடிக்கடி வந்து கயல்விழிக்கு வேண்டிய உதவிகளை செய்தான். கயல், இதோ பாருங்க, இந்த வீட்டோட சாவி. உங்கள் உழைப்பில் நீங்கள் வாங்கின சொத்து இது.
அந்த ஜமீன் அந்தஸ்துக்கு குறைவில்லாத வசதிகள் இங்கே இருக்குது. இனிமே உங்கள் மகன் ஆதிரன் இங்கே ஒரு இளவரச மாதிரி வளருவான். கயல்விழியோ சாவியை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு, எல்லாம் உங்கள் ஆதரவு தான் ரமேஷ். நான் இவ்வளோ தூரம் வருவேன்னு நினைக்கவே இல்லை. ஆனால் என் பிள்ளையோட முகம் எனக்கு அந்த தெம்பு கொடுத்தது. லக்ஷ்மி அம்மா இப்போதும் கயல்விழியை விட்டு பிரியவில்லை. கயல்விழி வேலைக்கு செல்லும் பொழுது குழந்தையை தன் உயிராக பார்த்து கொண்டாள். லக்ஷ்மி அம்மாவோ, மணிமேகல் கூட ஃபோனில் கேட்டா கண்ணு, அண்ணி எப்படி இருக்காங்க, பாப்பா எப்படி இருக்காங்கன்னு. கையில் நீ இந்த வீட்டு மகளாக வாங்கின இந்த வீடு உன்னோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசுமா. வீராவோட வாரிசு வீதிக்கு வரக்கூடாதுன்னு நீ எடுத்த முடிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா என்று கூற, ரவி இப்போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் மறுபக்கம் பயமாகவும் இருந்தான். வீராவிடம் ஒரு வருடம் உண்மையை மறைப்பது அவனுக்கு சாதாரண விஷயமல்ல. ரவியோ ரேவதியிடம், கையில் இப்போ பெரிய ஆளாகிட்டா ரேவதி. ஒரு வருஷத்தில் தன்னோட உழைப்பால் வீடு வாங்கிட்டா. ஆனால் அங்கே வீரா இன்னும் ஒரு இருட்டு அறைக்குள்ளேயே வாழ்ந்துட்டுருக்கான். கயலோட நினைப்பு அவனை உருக்கிடுச்சு. இந்த ஒரு வருஷத்தில் அவன் ஒரு முறை கூட சிரித்து நான் பார்த்ததில்ல ரேவதி. இந்த குழந்தைய பார்த்தா அவன் அப்படியே மாறிடுவான். ஆனால் அந்த தருணம் எப்போ வரும்னு எனக்கு தெரியல ரேவதி என்று மனதிற்குள் நொந்து கூறினான். கயல்விழியின் புதிய வீடு. காலை நேரம். ஒரு வயது கடந்த ஆதிரன் இப்போது தட்டு தடுமாறி வீடே அதிரும்படி நடக்கத் தொடங்கினான். அவனது ஒவ்வொரு அசைவிலும் வீராவை பார்ப்பது போல ஒரு பிரம்மை அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏற்பட, ஆதிரன் நடக்கும்போதே ஒரு மிடுக்கு இருந்தது. வீரா எப்படி தன் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு ஜமீன் மாளிகையை உலா வருவானோ அதேபோல் ஆதிரனும் தன் பிஞ்சு கைகளை பின்னால் வைத்து கொண்டு நடந்தான். யாராவது அவனுக்கு பிடிக்காததை சொன்னால் அப்படியே புருவத்தை உயர்த்தி வீராவை போலவே முறைத்து பார்ப்பான். ஆதிரனை தூக்கி கொஞ்சிய ரேவதி, கயல் இங்கே பாருடி, இவன் கோபப்படுறது, சிரிக்கிறது, ஏன் அந்த பார்வை கூட அப்படியே அச்சு அசல் ஓ சின்னையா மாதிரியே இருக்குடி. நான் வீராவோட ரத்தம்னு இவன் முகமே ஊருக்கெல்லாம் சொல்லும் போல இருக்கே. ரமேஷோ சிரித்தவன், நிஜமாவே ஆச்சரியமாக இருக்கு கயல். இவன் அந்த சோஃபாவில் உட்காந்துருக்க அந்த ஸ்டைல் கூட வீராவை பார்க்குற மாதிரியே இருக்குது. நீ கூட அப்பப்போ வீராவோட ஃபோட்டோ வச்சு பார்த்துட்ருப்பியே, அதே மாதிரியே இருக்குது. இவனுக்கு ஆதிரன்னு நீங்கள் வச்ச பேர் எவ்வளோ பொருத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? சூரியனை போலவே இவன் முகத்தில் ஒரு கம்பீரம் இருக்குது கயல் என்று ரமேஷ் கூற, கயல்விழியின் கண்களில் பெருமிதமும் ஏக்கமும் ஒன்று கூட, ஆமாம் ரமேஷ், இவன் வளர வளர எனக்கு பயமாக இருக்குது. இவனை பார்க்குற யாராவது இவன் ஜமீன் வீட்டு வாரிசுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என் சின்னையா இவனை ஒரு முறை பார்த்தா போதும், அப்படியே அள்ளி மார்போட அணைச்சிப்பாரு.
என்று பெருமிதம் கொண்டாள். அதே சமயம் ஜமீன் மாளிகையில் வீராவின் வாழ்க்கையை தன் வசமாக்க வேணி ஒரு பெரிய காய் நகர்த்தினாள். ராணி அம்மா மற்றும் ராஜாங்கம் முன்னிலையில் அவள் பேச, அண்ணா, ராஜகண்ணா, வீரா இப்போ ஒரு தூணில்லாத கட்டிடம் மாதிரி ஆயிட்டான். அந்த வேலைக்காரி போனதுலேருந்து அவன் பழைய வீராவே இல்லை. சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை. இவனை இப்படியே விட்டா ஜமீன் என்ன ஆகும்னா என்று கூற ராஜாங்கமோ யோசித்தவர், ஆமா வேணி, எனக்கும் கவலையாக தான் இருக்குது. வீரா ஒரு வாரிசை உருவாக்க வேண்டிய வயசு. ஆனால் அவன் இன்னும் அந்த பொண்ணையே நினச்சிட்டு இருந்தா எப்படி என்று கூற, அதான் நானும் சொல்கிறேன், ஸ்ரேயாவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடுவோம். ஸ்ரேயா அவனை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு. அவள் வந்தாதான் வீரா பழைய நிலைக்கு வருவான். ராணி அம்மாவோ அமைதியாக இருக்க, ராஜாங்கமோ, ராணி, உன் மனசில் என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியும். அந்த கயல்விழி மேலே உனக்கு பாசம் இருந்தது உண்மைதான். ஆனால் இப்போ அவள் எங்கே இருக்கா, என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியலை. வீராவை இப்படியே ஒரு பைத்தியம் மாதிரி அலைய விட முடியாது ராணி. அவனுக்கும் ஒரு வாழ்க்கை வேணும். இந்த ஜமீனுக்கு ஒரு வாரிசு வேணும் என்று கூற, அதை கேட்ட ராணி அம்மாவின் கண்களில் கண்ணீர் கசிய, ஏங்க இப்படி சொல்கிறீங்க? வீரா மனசில் இன்னும் கயல் தான் இருக்கா. அவள் கழுத்தில் கட்டின தாலி இன்னும் அவள் நெஞ்சுக்குள்ளே தான் இன்னும் இருக்குது. இப்போ போய் கல்யாணம்னு சொன்னால் அவன் நிச்சயம் ஏற்றுக்க மாட்டாங்க என்று கூற, ராஜாங்கமோ, ஏற்றுக்க வச்சே ஆகணும் ராணி. இன்னும் எத்தனை நாள் தான் இவன் இப்படியே இருப்பான்? இனிமே இதை பற்றி பேசி காலத்தை கடத்த முடியாது. வேணி, நீங்கள் நல்ல நாளை பாருங்கள். நம்ம ஸ்ரேயாவுக்கும் வீராவுக்கும் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இது என்னோட முடிவு, இதில் யாரும் தலையிடக்கூடாது என்று விட்டு வீரா இருக்கும் வீட்டிற்கு அனைவரும் சென்றனர். அங்கு வீரா வர, வீரா இங்கே வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்று ராஜாங்கம் கூற, அடுத்த வாரம் உனக்கும் ஸ்ரேயாவுக்கும் நிச்சயதார்த்தம். இது உன் அம்மாவும் நானும் சேர்ந்து எடுத்த முடிவு. இனிமே அந்த கையில பற்றி நினைக்கிறத நிறுத்திட்டு உன் வாழ்க்கையை கவனிக்க பாரு என்று ராஜாங்கம் கூற, வீரா ஒரு நிமிடம் அப்படியே சிலையாக நின்றான். அவனது கண்களில் இப்போது கோபம் இல்லை, ஒரு விதமான வெற்றித்தன்மைதான் இருந்தது. மெதுவாக தலை நிமிர்ந்து தன் தந்தையை பார்த்தவன் கட்டு கடங்காத பாரத்தோடு, நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கப்பா. நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கட்டும். என் மனசில் தான் சந்தோஷம் இல்லை, அது இந்த கல்யாணத்திலிருந்தாவது வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே ஆகட்டும் வேணியும் ஸ்ரேயாவும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க, ஆனால் வீராவின் மனதுக்குள் ஒரு கோர புயல் வீசியது. கயல், நீ என்னை விட்டு போயிட்ட. இப்போ என் வாழ்க்கையே உனக்கு பிடிக்காத மாதிரி தான் மாற்ற போகிறேன். இப்போதாவது உனக்கு நிம்மதியடி
என்று மனதிற்குள் கதறினான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் கைஸ். Thanks for வாட்சிங். பாய்.